இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஆகார் கர்ப்பவதியானால் சாராய் ஆகாரை கஷ்டப்படுத்தினதுனால அவள் அங்கேருந்து புறப்படுறா. அதுக்கப்புறம் தேவதூதன் இந்த மாதிரி தான் இருக்கணுன்றத அவருக்கு ஆகாருக்கு சொல்கிறார். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி, சரிங்களா? ஆதியாகமம் 18வது அதிகாரம் 12வது வசனம் முதல், சாரி, ஆதியாகமம் 16வது அதிகாரம் 12வது வசனம் முதல். அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான், அவனுக்கு கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக கூடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோயி எண்ணப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. ஆகார் ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான். ஆகார் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிரகாம் 86 வயதாக இருந்தான். அதாவது 86 வயசு ஆகும்போது தான் ஆகார் கர்ப்பவதியாகி ஒரு பிள்ளை பெறா. தேவதூதன் கட்டளையிட்ட மாதிரியே இஸ்மவேல் என்றும் பெயர் வைக்கிறாங்க, சரிங்களா? இதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆபிரகாமோடு கர்த்தர் நிறைய உடன்படிக்கையை செய்வார், சரிங்களா? அது பின்வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.